ஐயப்பா. வந்துட்டியாடா? குளிச்சிட்டியா? குளிச்சிட்டேனே. செம்ம சூடு, முடியல, தாங்க முடியல. குளிச்சோனே இருக்குது. அதான் செம்ம சூடு, தாங்க முடியல. அழகா தான் இருக்கேன். செம்மடா செம்மடா. ஓகே. டேய் தம்பி, இங்க வாயேன். சொல்லுங்கண்ணே, என்னங்கண்ணே? சரி, வரேன். இல்லடா, அடுத்த வாரம் ஃபாதர்ஸ் டே வருதுல்ல, தந்தையர் தினம். அதான் நம்ம அப்பாவுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ இதை பத்தி என்ன நினைக்கிற? அண்ணே, சூப்பர்ண்ணே. நானும் இதை பத்தி தான் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கணக்கா நீங்களே சொல்லிட்டீங்க. ஓகே தானே, ஜோக்கா செய்யலாம் அப்பாக்கு. வச்சு மாஸ் பண்றோம். ஆமாடா, நம்மளுக்காக அப்பா சின்ன வயசுல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காரு. ஆமா, உண்மைதான். என்னையும் இந்த இவ்வளோ தூரத்துக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு அப்பா அம்மா தான் காரணம். நீயும் இந்த அளவுக்கு படிச்சு நல்லா இருக்கேன்னா அதுக்கும் அப்பா அம்மா தான் காரணம். ஸோ இந்த ஃபாதர்ஸ் டேக்கு வந்து அப்பாவுக்கு நன்றி சொல்ற விதமா நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்டா. ஆனா அப்பாவுக்கு என்ன மாதிரி சர்ப்ரைஸ் பிடிக்கும் தெரியலையே. அவரு ரொம்ப ஆடம்பரமாகவும் விரும்ப மாட்டாரு. சிம்பிளாகவும் நான் கொடுக்க நம்மளுக்கு மனசு வராது. அப்ப எப்படி, என்ன பண்றது? சரி இருங்கண்ணே, பேசாம அப்பாவையே கூப்பிட்டு கேட்டுருவோமா? அப்பா கிட்ட கேட்க போறியா? சர்ப்ரைஸா இருக்காது தான். ஆனா நம்ம ஒரு சர்ப்ரைஸ் செஞ்சு அவருக்கு பிடிக்கல அப்படின்னா, அது விஷயமா அவருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமே. Boleh ke tak boleh? ஓகேயா? சரி, அதுவும் நல்லது தான். அப்ப நம்ம எதுவும் சர்ப்ரைஸ் செஞ்சு அவருக்கு பிடிக்கலன்னா அப்புறம் நல்லா இருக்காது. சரி, அவரை கூப்பிடு, அவர்கிட்டயே கேட்போம். சரி, நான் அப்பா கூப்பிடுறேன். பா, அப்பா அங்க வாங்களேன். பா, அங்க வாங்களேன். ஒரு கதை, ஒரு கதை, சீக்கிரம் வாங்களேன். என்ன ஐயா? இங்க வாங்க, இங்க வாங்க. உட்காருங்க, உட்காருங்கப்பா. சரி, இரு வரேன்.
சொல்லுங்கடா ஐயா, என்ன விஷயம்? திடீர்னு அப்பா கூப்பிட்டுருக்கீங்க, என்ன கதை? பா, ஒரு விஷயம், நானும் அண்ணனும் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன பிளான் தெரியுமாப்பா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஃபாதர்ஸ் டே வருது இல்ல, அதான் அந்த ஃபாதர்ஸ் டேக்கு உங்களுக்கு எதுவும் சர்ப்ரைஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. ஆனால் எங்களுக்கு தெரியல உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறதுன்னு. அதான்ப்பா, உங்களுக்கு என்னப்பா பிடிக்கும், நாங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும், என்ன பண்ணால் நீங்கள் சர்ப்ரைஸ் ஆவீங்க சொல்லுங்கள். ஆமாப்பா, வர ஃபாதர்ஸ் டேக்கு உங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் செய்யலாம்னு ஆசைப்படுறோம். உங்களுக்கு என்னப்பா சர்ப்ரைஸ் வேணும்? உங்களுக்கு நாங்கள் எது செஞ்சால் பிடிக்கும் சொல்லுங்கள், நாங்கள் பக்காவாக பண்ணிடுறோம். ஃபாதர்ஸ் டேக்கு சர்ப்ரைஸா? எனக்கா? நல்லது நல்லது. எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா. எனக்கு ஒன்றும் வேணாம், ஓகேவா? எனக்கு என்ன தெரியுமா வேணும்? நீங்கள் ரெண்டு பேருமே என்றைக்கும் ஒத்துமையாக இருக்கணும். என்னையும் அம்மாவையும் என்றைக்குமே நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்பாவோட பெருமையை ரெண்டு பேரும் கட்டி காப்பாற்றணும். இவன் புள்ளனா இப்படிதான் இருப்பானுங்க, இவனோட ரெண்டு பசங்களும் தங்கமான பசங்க அப்படின்ற மாதிரி இந்த ஊருக்கும் முடிஞ்ச அந்த உலகத்துக்கே நீங்க உணர்த்தணும், ஓகேவா? என்னையும் உங்க அம்மாவையும் பெருமைப்படுத்தணும். உங்ககிட்ட இருந்து நான் அன்னைக்கே சொல்லியிருப்பேன்டா ஐயா உன்கிட்ட, நீ காலேஜில் கவலைப்பட்டுட்டு இருந்தல்ல, காலேஜை பத்தி சொல்லியிருப்பேன். நீ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் கூட அப்பா வந்து அது பெரிய சந்தோஷப்பட மாட்டேன். ஆனா உன்னோட மகன் இப்படிப்பட்ட பையன் நீ நல்லா வளர்த்துருக்கேன்னு மத்தவங்க அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க தெரியுமா, அதுதான்டா உண்மையாலுமே அப்பாவுக்கு கிடைச்ச பெருமை. அதுதான் நீங்க கோடி கணக்கில் அப்பாவுக்கு சேர்த்து வைக்கிற சொத்து, அப்பாவுக்கு கொடுக்கிற பரிசு, ஓகேவா? எந்த சூழ்நிலையிலையும் இங்க சில பேர் பெத்த தாயும் தகப்பனையும் வயசான கையோட முதியோர் இல்லத்துக்கெல்லாம் அனுப்பிடுறாங்க, இல்லை லயான் பண்ணாம போயிடுறாங்க. அப்படிலாம் நீங்க பண்ணிடாதீங்கடா, எங்களால தாங்க முடியாதுடா. ஏன்னா பெத்த மனசு அப்படின்றது பிள்ளைங்களுக்கு வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிள்ளைங்க வந்து இது பாசத்துக்கு ஏங்கிடக்கூடாதுன்னு ஒன்று ஒன்றுத்தையும் நானும் உங்க அம்மாவும் உங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணணும். ஆனா கடைசியில நீங்க எங்களை இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அந்த சூழ்நிலையில எங்க ரெண்டு பேர்த்தோட மனசு எப்படி இருக்கும், ஓகேவா? ஆனா அப்பாவுக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ண மாட்டீங்க, என் பையனுங்க அந்த மாதிரி கிடையாதுன்னு அப்பாவுக்கு தெரியும், ஓகேவா? ஆனா இருந்தாலும் அப்பா சொல்றேன், ஓகேவா? நீங்க ஃபாதர்ஸ் டேக்கு அந்த வருஷத்துல ஒரு நாள் நீங்க அப்பாவுக்கு மேல பாசம் காமிக்கணும் அப்படின்றடா. நீங்க எப்போதுமே அப்பா மேல பாசம் வச்சிருக்கீங்க. எப்போதுமே நீங்க அப்பா கிட்ட பேசுற மாதிரியே பேசுங்க, அதுவே அப்பாவுக்கு போதும். அப்பா உங்ககிட்ட இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு என்னைக்குமே எதிர்பார்த்ததில்லை. நீங்க ரெண்டு பேருமே என்னைக்கும் என் கூட இருக்கணும், என்னைக்கும் நம்ம எல்லாமே குடும்பத்தோட ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் தாண்டா அப்பாவுக்கு வேணும், வேற எதுவும் வேணாம். ஓகேவா? நீங்க எனக்கு பெரிய gift வாங்கி கொடுக்கணும், ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கட்டி பிடிச்சி சயாங் பண்ணுங்க, அது போதும். அதை விட எனக்கு பெரிய gift வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? ஹாப்பியா? சந்தோஷமா? ஆமாவாப்பா. பெரியவனே உனக்கும் தான், சின்னவனே உனக்கும் தான் சொல்லிக்கிறேன். சரிப்பா, ஓகே ஓகே. நானும் அண்ணனும் உங்களுக்கு என்றைக்குமே நல்ல பையனுங்களாக தான் இருந்திருப்போம். உங்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி நாங்கள் எதுவும் பேசினதில்லை. ஆனால் நீங்கள் அப்பாவாக கிடைச்சதுக்கு நாங்கள் உண்மையுமே கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம்ப்பா. அதுதான் உண்மை. ஆமாம் தானே? ஏன்னா இந்த வயசில் எங்களை புரிஞ்சுக்கிற அப்பா, எங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுற அப்பா வந்து மற்ற பசங்களுக்கு கிடச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் எனக்கு கிடைச்சது உண்மையாலுமே நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கோம். ஆமாப்பா, ஓகேப்பா. ஆனால் உங்களுக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எங்களோட திருப்திக்கு நாங்கள் செய்வோம். அட்லீஸ்ட் ஒரு கேக்காவது நீங்கள் வெட்டணும். அண்ணே, சண்டே நீங்கள் கேக் வாங்கிட்டு வாங்கண்ணே.
சரிடா.
வெட்டல அப்புறம் இருக்கு கச்சேரி. சொன்ன திருந்த மாட்டீங்கடா நீங்க. சரி சரி, உங்க ஆசைக்காக அப்பா கேக் வெட்டுறேன் ஃபாதர்ஸ் டே அன்னைக்கு. இதுக்கு முன்னுக்கு அப்பா வெட்டியிருக்கனான்னு தெரில, வெட்டினதில்லைன்னு நினைக்கிறேன். சரி, என் பையனுங்க ஆசைப்படுறீங்க, உங்க ஆசை ஏன் கெடுக்கணும்? சரி வாங்கிட்டு வா, ஒரு வெட்டு போட்டிருவோம். ஒரு வெட்டை போட்டு யா, நீங்க ரெண்டு பேரும் தானே எனக்கு முக்கியம், வேற எதுவும் முக்கியம் இல்லை. ஓகேயா? பா, தேங்க்ஸ்ப்பா, தேங்க்ஸ்ப்பா. கட்டி பிடிங்கப்பா, வாங்கப்பா. சரி வா.
வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரே வரலாறு அப்பா. காரணம், எத்தனை வயதானாலும் சரி, அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது உண்மையான அன்பும் பாசமும் தான். ஏனென்றால் தான் எட்ட முடியாத சிகரத்தை கூட தன்னுடைய பிள்ளை எட்டி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவரே அப்பா. எனவே இந்த காணொளி அனைத்து அன்புள்ள தந்தைமார்களுக்கும் சமர்ப்பணம். என் மனமார்ந்த இனிய தந்தையர்கள் தின நல்வாழ்த்துக்கள். லவ் you அப்பா, நீங்கள் தான் என் தெய்வம்.